Chennai A D G P Kalpana Nayak அவர்கள் தனது அலுவலகத்திற்குள் நுழைவதற்கு சற்று நேரத்திற்கு முன்பாக தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. அது மின்கசிவால் ஏற்பட்ட தீ விபத்து என்று பொய்யான ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் திருமதி கல்பனா நாயக் அவர்கள் இது திட்டமிட்ட சதி, என் மீது ஏற்படுத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதல் என்று சொல்லியிருக்கிறார். காரணம், அவர் அந்த சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் நடந்த முறைகேட்டை சுட்டிக்காட்டியதற்காக அவர் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக சந்தேகத்தை எழுப்புகிறது. ஒரு காவல்துறையின் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற அதிகாரிக்கே இந்த நிலைமை என்றால், அது மட்டுமல்ல, தற்போது இப்போ இன்னைக்கு காலையில் ராணிப்பேட்டையில் சிப்காட்டில் உள்ள ஒரு காவல் நிலையம் பெட்ரோல் குண்டு வீசி தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பார்க்குற போது தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்ல முடியலை. கொஞ்சம் கூட காவல்துறை இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டிய அவர்களுக்கே காவல் தேவைப்படுகிறது. அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது என்பதை நாம் கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழக முதல்வர் அவர்கள் விரைந்து இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.